அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். கவுடு என்ற கண்டிகையும் ருத்ராட்ச தெரப்பியும். இந்த கவுடுன்னு சொல்லி கழுத்தில் இந்த இடத்துல போடுவாங்க. இன்றைக்கும் நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஒற்றை கவுடு. ருத்ராட்சத்தை வந்து தங்கம் பிடிச்ச வெள்ளி பிடிச்ச கோத்து சிவப்பு கயிறில் கருப்பு கயிறில் முக்கால்வாசி சிவப்பு கயிறில் போடுவாங்க, போடுறது உண்டு. அது கண்டத்தில் பட்டால் சளியெல்லாம் குறைக்கும்பாங்க. நிறைய அதுக்கு பலன்கள் இருக்குது, அதை பார்க்கலாம். என் குழந்தைகள் அணிந்திருந்த கவுடு அது வந்து நான் வச்சுருந்தேன் இங்கே இருக்குது பிளாகில். இதை கண்டிகை என்றும் தெய்வமணி என்றும் உருத்திராக்கம் என்றும் ருத்ராட்சம் என்றும் உருத்திராக்கம் என்றும் ருத்ராட்சம் என்றும் சொல்கிறார்கள். இப்படி வெள்ளியாலோ தங்கத்தாலோ பிடித்திருந்தால் அதற்கு ருத்ரா அந்த ருத்ராட்சத்துக்கு கவுடு என்று பெயர். தங்கம் பிடிக்கிறது வெள்ளி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. என் குழந்தைகள் சிறியவர்களாக இருந்த பொழுது சிவப்பு அல்லது கருப்பு கயிறு கட்டி கண்டத்தில் படும்படி இதை அணிவித்திருந்தேன். அவர்கள் பாட்டையா ருத்ராட்சத்தில் வெள்ளி பிடித்து போடும்படி கொடுத்திருந்தார்கள். குழந்தைகள் சில வருடங்கள் அதை அணிந்திருந்தார்கள். அந்த சிவப்பு கயிறு ஒரு முறை அருந்த பின், டெல்லியில் இருக்கும் பொழுது பள்ளி பருவத்தில், அதன் பின் அணிவிக்கவில்லை. அங்கே கிடைக்காத சிவப்பு கயிறுலாம். இது ஐந்து முக ருத்ராட்சம். ஓம் நமச்சிவாய் என்று ஒரு அந்த அந்த அது ருத்ராட்சம் பேர் ஐந்து முகம் அது. ஓம் நமச்சிவாய் என்று காலையில் ஒரு முறை ஒரு முறை சொல்வதுண்டு. கண்டத்தில் எப்போதும் படுவதால் ஞாபக சக்தி பளிச்சிடும். சளி போன்ற உடல்நல கோளா கோளாறுகள் அண்டாது. ருத்ராட்சத்தில் பட்டு மேனியில் படும் நீர் மருத்துவ சக்தி கொண்டது என்று சொன்னார்கள். ருத்ரனின் கண்களிலிருந்து தோன்றியது என்றும் கண்ணீர் தான் ருத்ராட்சமாக மாறியது என்றும் சொல்கிறார்கள். ருத்ராட்ச மரங்களிலிருந்து விளைந்த பழங்களை ருத்ராட்ச மணிகள் என்கிறார்கள். ஹரித்வார் ரிஷிகேஷ் சென்றபோது அங்கே நிறைய ருத்ராட்ச மாலைகள் விற்பனையில் இருந்தன. ஆனால் சுத்தபத்தமாக போட வேண்டும் என்று சொன்னதால் வாங்கவில்லை. வீட்டில் இருக்கும் ருத்ராட்ச மாலை ஐயப்பன் கோயிலுக்கு போகும்பொழுது போட்டுக்கொள்வார்கள் சிலர். இதில் சிறு இதில் சிறு ருத்ராட்சங்களாக பொறுக்கி தங்கம் பிடித்து போடுவதுண்டு. நெல்லி அளவுள்ள பெரிய ருத்ராட்சங்களை சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. ஒன்று முதல் இருபத்தி ஓரு முகங்கள் வரை கொண்ட ருத்ராட்சங்கள் உண்டு. அவற்றை அணிந்தால் பாவம் போகும், கோள்களின் கொடுமை அடங்கும், மும்மலம் நீங்கும், நோய் நொடி தீரும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், கண் திருஷ்டி போக்கும், வியாபாரத்தை அதிகரிக்கும். பா அதை பார்ப்பது புண்ணியம், அணிவது அதைவிட புண்ணியம், பல மடங்கு புண்ணியம் தரும் என சிவமகா புராணம், பத்ம புராணம், தேவி பாகவதம், சிவரகசியம், திருக்கோட்டூர் புராணம் ஆகியன சொல்கின்றன. ஆண்கள், குழந்தைகள், ஆண்கள் மட்டுமல்ல, அது ஓரளவு வயது முதிர்ந்த பெண்களும் கழுத்தில் ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, துளசி மாலை அணிகிறார்கள். கண்டத்தில் படும்படி ருத்ராட்ச மாலை அணிகிறார்கள். அண்டவெளியில் உள்ள கதிர்களை வாங்கி சேமித்து வைக்கின்றன இந்த ருத்ராட்சங்கள். இதை அணிந்து பூஜை நியம நிஷ்டைகள் செய்யும் பொழுது இதன் மேல் தண்ணீர் பட்டு மேனியில் படும் பொழுது பலன்கள் அதிகரிக்கின்றன. துறவியரும் சிவனடியாரும் மட்டுமல்ல, இங்கே காரைக்குடியில் திருவாசகம் முற்றோதல் செய்யும் ஆண் பெண் அனைவரும் ருத்ராட்சம் அணிகிறார்கள். பார்க்கும்போதே பக்திமயமாக இருக்கும். பட்டை அடித்து அந்த ருத்ராட்சம் போட்டு.
மங்கையரும் குழந்தைகளும் கூட அணியலாமாம். கபில நிற, வெண்ணிற, கருப்பு நிற, செந்நிற, பொன்னிற ருத்ராட்சங்கள் உண்டென்று சொல்லப்படுகிறது. சிரவண ஆனி மாதத்தில் ஆவணி சிரவண மாதம் அல்லது ஆவணி மாதத்தில் அணிவது சிறப்பென்று கூறுகிறார்கள். அது ஃபஸ்ட்டு போடும் பொழுது பெங்களூரு போன்ற நகரங்களில் ருத்ராட்ச கண்காட்சிகள் நடத்தப்படுவதோடு எண் கணிதப்படி பிறந்த நாளை ஒட்டி ருத்ராட்சம் தேர்ந்தெடுப்பதை குறித்தும் மாலை செய்து அணிவது குறித்தும் இலவச விளக்கம் அளிக்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். உடம்பில் உள்ள ஏழு சக்கரங்களை ருத்ராட்சம் அணிவது சமநிலைப்படுத்துகிறது. மனித உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தில் மின்காந்த சக்தியை தூண்டி முக்தியை அடைய செய்கிறது. தூக்கமின்மை, மனச்சோர்வு, மன அழுத்தம், இதய நோய், தோல் நோய், இரத்த அழுத்த நோய் ஆகியவற்றை நீக்குகின்றது. எனவே இதை RUTHRAKSHATHERAPHY என்று சொல்கிறார்கள். சிவகோத்திரத்தில் பிறந்த அனைவரும் ருத்ராட்சமும் விபூதியும் அணிவது அணிந்து ஐந்தெழுத்து மந்திரத்தினை, அதாவது திருநீறு, ருத்ராட்சம், பஞ்சாட்சரம், அட்சரம் பஞ்சாட்சரம் நமச்சிவாயன்றது தினம் இருமுறையாவது சொல்வார்கள். இங்கே இருப்பவையெல்லாம் நகர சிவன் கோயில்களே. எனவே ருத்ராட்சம் அணிவது வாழ்வில் இன்றியமையாததாகிறது. எங்கள் ஆறாவே பாட்டி, ரெண்டாங்கட்டி பாட்டி எல்லாருமே கிளம்பி எழுந்திரிச்சோடனே விபூ பல் தேய்ச்சிட்டு வந்து விபூதி எடுத்து தலையிலேருந்து இப்படி இப்போ தோளில் எல்லாம் போட்டு கீழே விழுகாமல் விபூதி எடுத்து அண்ணாந்து பட்டையாக பூசிக்குவாங்க. அவங்களுக்கு க க இது சில சிலர் இந்த வயதான எல்லோரும் இது அந்த பஞ்சாட்சரம் சொல்கிறது, அது விபூதி பூசுறது, இது நமச்சிவாய சொல்லி பஞ்சாட்சரம் சொல்கிறது. வயதான முதியவர்கள் வந்து தங்கம் பிடிச்சு போட்டிருப்பாங்க. இது இது ஆண்கள் வந்து ருத்ராட்சத்தை மாலையாட்டம் போட்டிருப்பாங்க. ருத்ராட்சம் அணிவது உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது. எவ்வளோ நிறைய பலன்கள், ஆன்மீக பலன்கள், தெய்வீக பலன்கள் உள்ளன. நித்திய நிச்சயமாக குழந்தைகளுக்கு ருத்ராட்சம் அணிவிக்கிறது நன்மையை தரும். நன்றி.